Hi, hello, welcome to Cinescape Studio. கடந்த சில நாட்களாகவே சினிமா ரசிகர்கள் மத்தியில் மஞ்சுமெல் பாய்ஸ் இந்த இரண்டு வார்த்தைகள் தான் அடிக்கடி உலாவிக் கொண்டிருக்கின்றன. சமூக வலைதளங்களில் இந்த திரைப்படத்தை பற்றிய கருத்துக்கள் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. தியேட்டர்களுக்கு சென்று பார்த்த பலரும் மஞ்சுமெல் பாய்ஸ் படம் குறித்து தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மலையாளத்தில் வெளியானாலும் தமிழகத்தில் அந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. இதற்கு சில காரணங்கள் சினிமா விமர்சகர்களால் சொல்லப்படுகிறது. கொடைக்கானல் குணா குகையை மையமாக வைத்து இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. இயற்கையில் கொஞ்சம் கொடைக்கானல் மலைப்பகுதியை அது தத்ரூபமாக காட்சிப்படுத்தியிருந்தார் இயக்குனர். மேலும் 1991ஆம் ஆண்டு வெளியான குணா தமிழ் திரைப்படத்தை மையப்படுத்தியும் சில காட்சிகள் வைக்கப்பட்டுள்ளன. அதில் கண்மணி அன்போடு காதலன் என்ற பாடல்தான் திரைப்படத்தின் உயிரோட்டமாக இருந்தது. இதனாலேயே தமிழகத்தில் மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தை பார்த்த பலரும் தற்போது கொடைக்கானலுக்கு, குறிப்பாக குணா குகையை பார்வையிட படையெடுத்து வருகின்றனர். அவர்கள் குணா குகையை பகுதியை பார்வையிட்டு செல்போன் கேமராக்கள் புகைப்படம் செல்ஃபி எடுத்து உற்சாகமடைகின்றனர். நாளுக்கு நாள் சுற்றுலா பயணிகள் வருகையும் அதிகரித்து வரும் நிலையில் மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படத்தின் உண்மை சம்பவத்தில் தொடர்புடைய கேரள குழுவினர் நேற்று கொடைக்கானலுக்கு வருகை தந்தது. தனியார் யூடியூப் சேனல் மூலம் நடைபெற்ற சிறப்பு படப்பிடிப்புக்காக அவர்கள் வந்திருந்தனர். குறிப்பாக குணா குகைக்குள் சென்று ஆபத்தான குழிக்குள் விழுந்த சுபாஷ் சந்திரன், குழிக்குள் இறங்கி அவரை காப்பாற்றிய குட்டன் ஆகியோரும் வந்திருந்தனர். அப்போது அவர்கள் குணா குகை பகுதிக்கு நேரில் சென்று 2006ஆம் ஆண்டு நடந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இதற்கிடையே அங்கு வந்த சுற்றுலா பயணிகள் நிஜ மஞ்சுமெல் பாய்ஸ் நண்பர்கள் குழுவினை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து அவர்களுடன் சுற்றுலா பயணிகள் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்துக்கொண்டனர். குணா குகை குழிக்குள் தவறி விழுந்து காப்பாற்றப்பட்ட சுபாஷ் சந்திரன் சிறப்பு பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: கடந்த 2006ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி எங்களது மஞ்சுமேல் கிராமத்திலிருந்து நானும் எனது நண்பர்களும் வேனில் புறப்பட்டோம். மறுநாள் காலை கொடைக்கானலில் உள்ள சுற்றுலா இடங்களை ஒவ்வொன்றாக சுற்றி பார்த்தோம். மதியம் 2 மணி அளவில் குணா குகையை சுற்றி பார்க்க அங்கு சென்றோம். அப்போது ஆபத்தான குழிக்குள் நான் தவறி விழுந்து விட்டேன். சுமார் 90 அடி ஆழத்தில் நான் விழுந்தேன். அந்த குழிக்குள் கூர்மையான பாறைகள் இருந்தன. அவற்றின் மீது மாறி மாறி விழுந்தேன். கடைசியாக ஒரு பாறையில் விழுந்தேன். உடம்பெல்லாம் காயங்கள். குழிக்குள் கும்மிருட்டாக இருந்தது. இதனால் நான் பயத்தில் கதறினேன். அதனை கேட்ட எனது நண்பர்கள் அக்கம் பக்கத்தினரிடம் இது குறித்து தெரிவித்து அவர்கள் தீயணைப்பு படையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து உதவினர். அவர்கள் கொடுத்த கயிறு மூலம் எனது நண்பர் குட்டன் தைரியமாக குழிக்குள் இறங்கி என்னை உயிரோடு காப்பாற்றினார். சுமார் 4 மணி நேரம் குகைக்குள் போராடி கொண்டிருந்தேன். குழியில் இருந்து வெளியே வந்த பின்னர் தான் என் உயிர் வந்தது. குணா குகையை மீண்டும் பார்த்தபோது எனது கை கால்கள் நடுங்க ஆரம்பித்துவிட்டன. அப்போது எனது நண்பர்கள் என்னை ஆசுவாசப்படுத்தினர். 2006ஆம் ஆண்டு வந்த அதே 10 நண்பர்களுடன் நான் மீண்டும் கொடைக்கானலுக்கு வந்துள்ளேன். சுற்றுலா பயணிகள் தயவு செய்து ஆபத்தை உணராமல் எங்கும் செல்லக்கூடாது என அவர் அறிவுரை கூறினார். இதே போல் ஒரு சூப்பரான நியூஸில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். See you, tata.